தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான்கு விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு முருகையன் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள், ஆம் ஆத்மி கட்சியின் வசீகரன் அவர்கள், நான்கு பேரும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கம். திரு சேகர் ஐயர், டெல்லியை பொறுத்த மட்டும் இல்ல, பாஜக இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தாங்க. அதன் பிறகு அந்த அரியணையை தொட வேண்டும் என்கிற ஆசை பிரதானமாக இருக்கிறது. மூன்று முறை தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த காங்கிரசுக்கு ஆம் ஆத்மி வந்து வெற்றி அடைந்த பிறகு இரண்டு முறை தொடர்ச்சியாக ஆம் ஆத்மியே இருக்கிறது. அந்த தலைநகரை கைப்பற்றுவதில் எல்லா கட்சியும் பிரதானமா போட்டியில் இருக்காங்க. தற்போதைய களச்சூழல் என்னவாக இருக்கிறது? நான் குறிப்பிட்டு சொன்ன மூன்று கட்சியுமே இந்த வெற்றி எந்த அளவுக்கு அவசியமாகும்?
இதுல ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ஃபைட். அவங்க திருப்பி இது வர்றதுக்கு, அவங்க திருப்பி நேஷனல் பாலிடிக்ஸ்ல பவுன்ஸ் பண்றதுக்கு. காங்கிரஸ் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு இது சர்வைவல். ஏன்னா தொடர்ந்து ஆம் ஆத்மி பார்ட்டினால காங்கிரஸோட டெல்லி நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே போச்சு. அதுக்கு பிறகு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு உடன்பாடு செய்து ஏழு தொகுதியில ரெண்டு பேருமே தோத்தாங்க. ஐம்பது சதவீதம் மேல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சு ஏழு சீட்டு வெற்றி பெற்றாங்க. அதுக்கு பிறகு காங்கிரஸ்க்கு இது சர்வைவல். பிஜேபியை பொறுத்த மட்டும் என்னன்னா அனைத்து மாநிலங்களிலும் ஒரு வெற்றி நடை போடும்போது தில்லியில் ஏன் நமக்கு இப்படி ஒரு ஒரு சேலஞ்ச் இருந்துட்டே இருக்கு, அதை எப்படி நம்ம ரிவர்ஸ் பண்றது? அண்ட் பாராளுமன்ற தேர்தலில் ஐம்பது சதவீதம் மேல சீட்டு வந்து ஏழு சீட்டு கிடைச்சிச்சு. அதனால இதை எப்படி ரிப்பீட் பண்ணுவோம்? பாராளுமன்ற தேர்தலுக்கும் டெல்லி மாநில சட்டசபை தேர்தலுக்கும் ஒரு எப்போதுமே ஒரு தனி டிஃபரன்ஸ் இருந்திருக்கு. டெல்லி பொறுத்த மட்டும் மாநில ஆட்சிக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி, ஆனா பாராளுமன்றத்துக்கு பிரத பிரதமர். அதனால பிஜேபி பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால், ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால், இப்ப இருபத்தி நாலு இருக்கிற கெஜ்ரிவால் பாருங்க, இது ஒரு கெஜ்ரிவால் இல்ல. அவர் கட்சியும் பலகீனம் ஆயிடுச்சு, அவரோட இமேஜ் ரொம்ப சஃபர் ஆயிடுச்சு. ஊழல் எதிர்த்து போராடி வந்த ஒரு தலைவருக்கு இன்னைக்கு தன்மேலே பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது.
ஒட்டுமொத்தமாக டெல்லியில எல்லாருமே கடுமையான போட்டியில இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. தலைநகர தொட்டம் அப்படியே இந்த பக்கம் ஈரோடு கிழக்கு வரும் திரு முருகையன். இந்த முறை முக்கியமா பிரதான கட்சிகள் எல்லாருமே வெளியேறிட்டாங்க. ஏற்கனவே நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் பார்த்திருந்தோம், அதான் நடந்துருது. ஆனா அதை விடவும் ரொம்ப எளிதாக இருமுனை போட்டி தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன காரணமாக இருக்கக்கூடும்? குறிப்பா காங்கிரஸ் தொடர்ச்சியாக இரண்டு முறை வெற்றி அடைந்தும் கூட திமுக அங்கே தங்களுக்கான இடத்தை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? களம் எப்படி இருக்கு?
ஈரோடு கிழக்கு தேர்தலை பொறுத்தவரையில் கடந்த இரண்டு முறை திருமகன் ஈவேரா, அதுக்கு பிறகு அவருடைய தந்தையார் E V K S அவர்கள் ரெண்டு பேருமே நல்ல வெற்றி பெற்றார்கள்.
E V K S Elangovan
முதலில் எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலையும் ரெண்டாவது தடவை அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலையும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றாலும் திருப்பி வந்து அந்த குடும்பத்திலிருந்து நிற்பதற்கு விரும்பாத காரணத்தினால்தான் அவங்க வந்து திமுக அதுவாக எடுத்துக்கிட்டதுன்னு சொல்ல முடியாது, நாங்கள் வந்து விரும்பவில்லை. அவர்கள் விரும்பாத காரணத்தினால் திமுக வந்து இங்கே போட்டியிடுகிறது.
அப்படியே காங்கிரஸ் விட்டு கொடுத்துருக்குன்னு எடுத்துக்கணுமா?
ஆமா, விட்டு கொடுக்கறது இல்லை, அவங்க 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 குடும்பத்தார் வந்து அது லைக் பண்ணாமல் இருந்திருக்கலாம், வேண்டான்னு இருந்திருக்கலாம். அதனால வந்து திமுக வந்து அந்த இடத்துல போட்டி போடுற வாய்ப்பு கிடைச்சது. போட்டி போடுவது இயற்கை தான், அது ஒன்றும் இல்லை. அவ இந்த தேர்தலில் வந்து திமுகவே நேரடியாக அங்கே போட்டி போடுவதனால் இல்லை அண்ணா திமுகவோ பிஜேபியோ மற்ற பாட்டாளி மக்கள் கட்சியோ எந்த கட்சியும் அங்கே வந்து போட்டி போடுவதற்கான வாய்ப்பு இருந்தும் அதை வந்து விட்டு விட்டார்கள், அதை கை நழுவ விட்டு விட்டார்கள். எனவே வந்து இப்ப சீமான் வந்து ஒரு முக்கிய புள்ளியாக நமக்கு கண்ணுக்கு படுகிறார். அந்த தொகுதியை பொறுத்தவரையில் இப்பொழுது அவர் வந்து முன்னே இருந்த சீமான் வேறு, இப்பொழுது தந்தை பெரியார் அவர்களை விமர்சனம் செய்து அது ரொம்ப காரசாரமாக போய் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த வாக்குப்பதிவு நடக்கப் போகிறது. அது பெரியார் பிறந்த அந்த மண்ணில் இவர் போய் அங்கே போட்டி போடுகிறார் என்றால் பெரியாரையே விரும்பாதவர்கள் கூட நம்முடைய மண்ணில் பிறந்த மாபெரும் தலைவர், இன்றைக்கு அவர் பெயரால் அவருடைய வழிகாட்டுதலாக திமுக, அண்ணா திமுக, மதிமுக என்று மிக அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவரை பின்பற்றி தான் நாங்கள் நடக்கிறோம் என்று மூன்று கட்சிகளும் சொல்லுகின்றன. அப்படி ஒரு இந்த மண்ணில் பிறந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலைவரை இவ்வளவு இழிவாக பேசிவிட்டார் சீமான், அவருக்கு நம்ம வந்து நமக்கு திமுகவை பிடிக்காவிட்டாலும் கூட சீமானுக்கு வாக்களிப்பதை விட அவரை வீழ்த்த வேண்டும் என்று திமுகவுக்கு வாக்களிப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகின்றேன். ஒரு கால் பிஜேபி வந்து தன்னுடைய கருத்தை தான் வந்து சீமான் சொல்லி இருக்கிறார், நமக்கு வந்து பொது எதிரி திமுக, எனவே வந்து சீமானுக்கு நம்ம ஓட்டு போட்டு திமுக வந்து அதிகமான கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக கருதுகிறேன். அப்படியே இல்லைனாலும் கூட அறுபத்தி எட்டாயிரங்கிறது எழுபத்தெட்டாயிரம் எண்பத்தெட்டாயிரம் ஓட்டு, அது ஓட்டு போலிங் நாளைக்கு ஓட்டு போலிங் எவ்வளவு நடக்குதுங்கிறத பொறுத்து தான்.
கடந்த கடந்ததை விட கூடுதல்.
நீங்க வந்து பிஜேபியும் அண்ணா திமுகவும் ஓட்டே போட வேண்டாம், யாருக்கும் ஓட்டு போட வேண்டாம், வீட்டில் இருங்கன்னு கட்டுப்பாடா இருந்து விட்டால் நாளைக்கு ஓட்டுப்பதிவு என்பது ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது சதவீதத்துக்குள்ள இருக்கும், ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கும். நீங்க எழுபது எண்பது சதவீதம் ஓட்டுப்பதிவு நடந்திருக்கிறது என்றால் அதுல மேக்சிமம் வந்து அண்ணா திமுகவினுடைய ஒரு பிரிவு சீமான் வந்து இந்த மாதிரி பேசியதனால், பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதனால் ஒரு பிரிவு அதிமுக திமுக அந்த காழ்ப்புணர்ச்சி எல்லாம் தாண்டி கூட எப்படி விக்கிரவாண்டியில வந்து ஒரு பத்து சதவீத ஓட்டு வந்ததாக கருதுகிறது அதிமுக திமுகவுக்கு, அதுபோன்று இங்கேயும் ஒரு பத்து சதவீத ஓட்டு அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகின்றேன். அதனால வந்து சீமான் வந்து பிஜேபி ஒரு கால் வந்து அவரை ஆதரித்து ஓட்டு போட்டால் அவர் எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கிறது ஒன்பது பர்சன்ட் அவர் ஆகலாம். இல்ல பெரியாரை விமர்சனம் செய்ததனால் அவர் எட்டு பர்சன்ட்ல இருந்து ஆறு பர்சன்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது என்று நான் கருதுகின்றேன். இருந்தாலும் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருப்பது என்பது திண்ணமாக தெரிகிறது.
ரெண்டு பக்கமும் சொல்லிட்டீங்க. ஒண்ணு இதுதான் காரணமா இருக்கும் உயர்ந்தாக்கா, விழுந்தாலும் இதுதான் காரணமா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க.
ஆமா.
திரு வசீகரன், தொடர்ச்சியாக இரண்டு முறை ஆட்சி கட்டிலில் இருந்த நீங்கள் எப்படியாவது வந்து இந்த இடத்தை பிடிச்சே ஆகணும்னு பதினைந்து ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறது காங்கிரஸ், ஒரு பிரதான கட்சியாக இருக்கிறது. இந்தியா கூட்டணியில நீங்க அங்கம் வகித்தாலும் கூட தனித்து போட்டி அப்படின்றது தீர்மானமாக முடிவெடுத்தாச்சு. இதெல்லாம் தாண்டி மத்தியில் ஆளுகின்ற பாஜகவும் அங்க போட்டியில இருக்கு. இந்த இரண்டு முக்கியமான கட்சிகள் இருக்கும் பட்சத்துல இப்ப களத்துல ஆம் ஆத்மி கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது. வெற்றி வாய்ப்பு இந்த முறை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த முறை ரொம்ப பிரகாசமா இருக்கு. ஏன்னு கேட்டா ஆம் ஆத்மி கட்சியை வந்து மக்களுக்கான ஒரு கட்சிங்கிறத டெல்லியில நிரூபணம் ஆன ஒண்ணு. ஏன்னா மக்களுக்காகவே தொடர்ந்து அவர்களுக்கான திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து ஆரம்ப காலத்துல கொடுத்த காரணத்தால்தான் தொடர்ந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு இடங்களையும் அடுத்த தடவை அறுபத்தி ரெண்டு இடங்களையும் தொடர்ந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னா சும்மா ஒண்ணு ஜனங்க ஓட்டு போட்டு போறது இல்லை. தொடர்ந்து அவங்க அந்த இதை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தடவையும் அவர் சொன்ன மாதிரி மூத்த பத்திரிகையாளர் சொன்ன மாதிரி, அதாவது ஊழலுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சி மேல ஊழல், உங்களை நாங்க இந்தியா பூரா நாங்க இருக்கிறோம், எல்லா மாநிலங்கள்லயும் நாங்க ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், இந்த தலையில உச்சந்தலையில வந்து உட்கார முடியல, அதனால நாங்க வந்து இதை எப்படியாவது இவர்களை வீழ்த்தியே ஆகணும், வேற வழி எங்களுக்கு தெரியல. ஆகையினால ஏதாவது வழக்கு சொன்ன டே ஒன் உட்கார்ந்த காலத்துல இருந்து கவர்னர் வச்சு எங்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தது, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. அதையெல்லாம் மீறி இன்னைக்கு நாங்க வந்து ஆஹ் அதையெல்லாம் நாங்க வீழ்த்தி இருக்கிறோம். தொடர்ந்து தொடர்ச்சியாக மக்களுடைய செல்வாக்கு இருந்ததுனாலையும் மக்களுக்கு நல்லது செய்து நாங்கள் ஆட்சியில இருந்த காரணத்தாலையும் அந்த வெற்றியை நாங்க தொடர்ந்து எங்களால வாகை சூட முடிஞ்சது. இந்த தடவை என்ன நினைக்கிறீங்கன்னா, இவங்க நம்ம ஊழல் மேல இவர் பொய் வழக்கு போட்டுட்டோம், இவங்க மேல இது தவறான விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டோம், கைது பண்ணிட்டோம்.
ஒரு சின்ன குறுக்கீடு ஒரு சின்ன குறுக்கீடு மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு இருக்கு இல்லையா, அதை தொடுத்தது காங்கிரஸ். நீங்க சொல்றது பாஜக சொல்றீங்க, வழக்கை தொடுத்தது காங்கிரஸ் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது.
சார், இப்ப நான் காங்கிரஸை பத்தி பேசுறேன் சார். இப்ப காங்கிரஸை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு நெறியாளனாக நீங்க சொல்லும்போது மத்தியில இருக்கிற ஆளுகின்ற பாஜக எப்படியாவது தலைநகரை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு போராடுறதெல்லாம் உண்மைதான். ஆனா அதன் காரணமாக வழக்கு தொடுத்தார்கள் அப்படின்னு சொன்னீங்களா, வழக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போனது எல்லாமே இருக்கு. ஆனா வழக்கை தொடுத்தது காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறத நினைவுபடுத்த விரும்புறேன்.
இப்ப எங்களுக்கு அது நினைவு அவசியம் இல்லை. என்ன கேட்டா நாங்க போட்டி, அவங்களும் தான் போட்டி போடுறாங்க, போட்டியில இருக்கிறோம். அப்ப வந்து நம்ம ரெண்டு பேரையும் தான் நாங்க எதிர்கொள்ள எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்ப ரெண்டு பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுக்கும் ஆம் ஆத்மிக்கு தான் போட்டின்னு பிஜேபி, எங்களுக்கும் காங்கிரஸுக்கும் எங்களுக்கும் ஆம் ஆத்மிக்கும் தான் போட்டின்னு காங்கிரஸ். ஆக ரெண்டு பேருமே வந்து பிரதானமாக இன்னைக்கு போட்டியில முக்கியத்துவமா முன்னாடி நிக்கிறது ஆம் ஆத்மி தான். ஆக இது என்ன, எதை எதை காட்டுதுன்னு சொன்னா, இன்னைக்கு எப்படியாவது வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா உங்களால வர முடியல. இலவசமே நான் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி பிஜேபியினுடைய ஒரு அமைச்சரை வைத்து நீங்க வந்து வழக்கு தொடுத்தீங்களா இல்லையா? வழக்கெல்லாம் தொடுத்து இது கொடுக்க கூடாதுன்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு ஏன் அந்த நிலைமை உங்களுக்கு வந்துச்சு திருப்பி? ஆக இவர்களால் அரவிந்த் கெஜ்ரிவாலை என்ன தப்பு செஞ்சாலும் சரி, என்ன குறுக்கீடுகள் செஞ்சாலும் சரி, என்ன பொய் வழக்குகள் போட்டாலும் சரி, இவரை வீழ்த்த முடியல. கடைசியில வேற வழியே தெரியாம அவர் கொடுத்த திட்டங்களே, வெல்ஃபேர் திட்டங்களே இவங்களுக்கு கொடுக்க அன்னைக்கு தயாராயிட்டாங்க. இதுவே அவங்களுக்கு பெரிய பலம், பலகீனமாக அவங்களுக்கு மாறி இருக்கிறது. மக்கள் வந்து இவங்க வந்து ஏற்கனவே உங்க வாக்குறுதிகளை நிறைவேற்றவங்களே கிடையாது. ஒரு வருஷ வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னவங்க இவங்க கொடுத்தாங்களா? அதே நேரத்துல வந்து எத்தனையோ மாநிலங்கள் ஆள்றாங்களா? இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இது வரைக்கும் எங்க கொடுத்துருக்காங்களா? நாங்க ஆட்சிக்கு வந்தா பதினஞ்சு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல கருப்பு பணத்தை கொண்டு வர சொல்லுவேன் சொல்வேன்னு சொன்ன சொன்னதுல பெரிய அளவுல அது வலிமையா சொன்னது யாரு? நீங்க தானே. ஆனா அந்த அந்த அதை நிறைவேற்றினீங்களா? ஒவ்வொருத்தருக்கு அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடுவேன்னு சொன்னீங்களே, போட்டீங்களா? போடாம எதையுமே செய்யாம அது அமித்ஷாவே வந்து சொன்னார்களே, நாங்க ஜிம்லா பொய் தான் சொன்னோன்னு. அப்ப நீங்க சொன்னது உண்மைதானே அது? ஆக நீங்க டெல்லி மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நீங்க என்னதான் பொய் சொன்னாலும் சரி, எந்த எப்பேற்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி விட்டாலும் சரி, உங்களை நம்ப தயாராக இல்லை. ஆக இந்த தடவை தொடர்ந்து வெற்றியை நோக்கி ஆம் ஆத்மி கட்சி போய்கிட்டு இருக்குங்கிறதா உண்மையான செய்தி.
தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம். சரி, நீங்க சொன்ன திட்டங்கள் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து
இது வந்து நான் கல இன்னைக்கு என்னன்னு ஒரு நிமிஷத்துல சொல்லிடுறேன். அதனாலதான் இப்ப என்னன்னு கேட்டா அதனாலதான் இப்ப என்னன்னு கேட்டா அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படியாவது தோக்கடிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு காசு வீடு கூட தேடி பணம் கொடுத்துட்டு அலையிறாங்க. நான் டெல்லியில சுத்திக்கிட்டு இருக்கிறேன். நானு சாராயத்துக்கு அள்ளி சாராயத்தை வண்டி வண்டியா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆக எதையாவது பண்ணி வீழ்த்த வேண்டிய ஒரு கீழ்த்தரமான, ஒரு பிற்போக்குத்தனமான, ஒரு கேவலமான ஒரு அரசியலை இன்னைக்கு டெல்லியில அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நிறைய திட்டங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்க. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தல்ல ஆனாலும் கூட எல்லா இடங்களையும் பாஜக தான் கைப்பற்றி இருக்கு அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசலாம் திரு துரைக்கருணா, தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
அது இது இது ஏற்கனவே தெரிஞ்சது, இது சப்ஜெக்ட் இல்லை. நான் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலிலும்
ஈரோடு கிழக்குல குறிப்பா திரு துரைக்கருணா, ஈரோடு கிழக்குல குறிப்பா இரண்டு முறை காங்கிரஸ் நின்றிருந்தாலும் கூட இந்த முறை திமுக நிற்க வேண்டியதன் அவசியம் என்ன அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
சொல்லுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வந்தாலும் கூட இரண்டு முறையும் காங்கிரஸ் பெரிய அளவுக்கு, முதல் தடவை இல்லைனா இரண்டாவது முறை அவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைந்து கூட காங்கிரஸ் கட்சியோட தலைவர் சொல்றாரு, இது நாங்க போட்டியிட்ட தொகுதி எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த நகர்வுகள் பார்க்கும்போது என்ன தேவை, என்ன அவசியம் இருக்கிறது?
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தளவில் காங்கிரஸ் கட்சிக்கு அது ஒதுக்கப்பட்டது. வெற்றி பெற்ற ஐந்து ஆண்டுகள் அவர்தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக மறைந்து அவருடைய தந்தையார் இளங்கோவன் இருக்கிறார். அவரும் வெற்றி பெற்று துரதிருஷ்டவசமாக மரணத்தை எய்திய நிலையில் அந்த தொகுதி என்பது காங்கிரசுக்கு சட்டப்பேரவை பொது தேர்தலில் ஒதுக்கப்பட்ட தொகுதி. அந்த தார்மீக அடிப்படையிலும் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையிலும் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே ஒதுக்கி இருக்க வேண்டும். அந்த உரிமையோடு திரு செல்வ பெருந்தகையும் சொன்னார், நிச்சயமா காங்கிரஸ் கட்சி பெறும் என்று. மரியாதைக்குரிய தந்தை பெரியாருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஈவேரா மண், அந்த ஈரோடு என்பது ஈவேரா மண். அங்கு இருந்த அந்த குடும்பத்தை சார்ந்த இரண்டு பேர் மரணித்ததற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நிச்சயமா விரும்ப மாட்டார்கள், அது இயற்கையானது.
விரும்ப மாட்டேன். அதான்
ஆனாலும் கூட மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் பலர் போட்டியிட விருப்பம் தெரிவித்தார்கள். அங்கு இருக்கிற காலங்காலமாக பொது தேர்தலிலும் இடைத்தேர்தலிலும் வாய்ப்புகள் கேட்ட மாவட்ட தலைவர்கள் மற்றவர்களுமே விருப்பம் தெரிவித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் செல்வ பெருந்தகை வேணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் இரண்டு முறை நாம் பொருட்களை பணத்தை செலவழித்து முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அமைச்சர்களும் முகாமிட்டு இரண்டு பொது தேர்தலிலும் இடைத்தேர்தலிலும் மிக கடுமையாக உழைத்து காங்கிரசுக்கு மட்டுமே இரண்டு முறை அந்த தொகுதியை கொடுத்து துரதிருஷ்டவசமாக ஒரு காலி இடம் ஏற்பட்டு விட்டது. இந்த முறை ஆட்சிக்கு மக்களுடைய ஆதரவு, திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத அரசு என்கிற ஒரு பார்வை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற்றால், காங்கிரஸ் வெற்றி பெறுவதை விடவும் திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற்றால் இந்த ஆட்சியின் மீதும் திமுகவின் மீதும் மக்களுக்கு கோபம் இல்லை என்பதை நிரூபிக்கணுங்கிற ஒரு பார்வை.
அப்படின்ற பார்வையை கொண்டு வர.
நம்ம மரியாதைக்குரிய ஐயா முருகையன் சொன்னார்ல, ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல பெறணும்னு. எதிர்த்து யார் நின்றாலும் அவர்கள் அந்த கட்டுத்தொகையை இழக்க செய்ய வேண்டும்னு தேர்தல் அறிவிக்கிற போதே திமுகவில் உள்ளூர்ல தீர்மானம் போட்டு களம் இறங்கினாங்க அன்றைக்கு பொறுப்பாளராக இருந்த அமைச்சர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திமுகவோ என்டிஏவோ அல்லது மற்ற மற்ற கட்சிகளோ நின்னால் அந்த எதிர் வேட்பாளர்களை கட்டுத்தொகை இழக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அவங்க இலக்கா இருந்தது. இப்போ எப்படி நடக்குது அப்படின்னா, அங்க ஒரு தேர்தல் பந்தயம். இந்த ஓட்ட பந்தயத்துல பயிற்சி பெற்ற வீரன் ஒருவனை களம் இறக்கி பெற்று ஒரு பயிற்சி பெறாத பள்ளி மாணவன் ஒருவனை அங்க போட்டிக்கு நிறுத்தியிருக்காங்க. அதுதான் இப்போ அங்க நடக்குது. அந்த பள்ளி சிறுவன் பயிற்சி பெறாதவன் என்பது மரியாதைக்குரிய சீமான் கட்சியை நம்ம சொல்லிக்கலாம். எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்த திராவிட முன்னேற்ற கழகம், ஆட்சி அதிகாரத்திலே ஆறு முறை அமர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதனோடு இந்த சீமான் என்கிற அந்த சிறிய கட்சி அவர் போட்டியில் களத்துக்கு வர்றதுன்னு சொன்னதே பெரிய விஷயம். அவர் பாதி தூரம் ஓடினாலே அவர் தான் வெற்றி வேட்பாளர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால்
நீங்க சொல்றது பத்தாயிரமும் இருபதாயிரமும் வாக்குகள் இந்த மாதிரி எண்ணிக்கைன்னு வந்தாலே
அதுதான் சொல்றேன் நானே. இப்ப இந்த கூட்டணி தர்மம்னு சொன்னேன்ல, ஒரு உதாரணம் சொல்றேன் ஐயா, உங்களுக்கு தெரியும். திருப்பத்தூர் இடைத்தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்த காலகட்டத்தில் ஒரு இடைத்தேர்தல் அறிவிக்கிறாங்க. மரியாதைக்குரிய அன்றைய முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், ஒரு தேர்தலில் ஒரு கட்சி வெற்றி பெற்று அந்த வேட்பாளர் துரதிருஷ்டவசமாக தவறிவிட்டால் அந்த கட்சி சார்ந்த ஒருவரையே நியமிக்கக்கூடிய அளவிற்கு தேர்தல் ஆணையம் சட்ட திருத்தத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த இதுல தேர்தலே வேண்டாம், இடைத்தேர்தலே வேண்டாம் என்று அறிவித்து விட்டு இங்கே காங்கிரஸ் வெற்றி பெற்ற இடம் என்பதால் நாங்கள் வேட்பாளரை நிறுத்தவில்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் வேட்பாளரை
தேர்தலே வேண்டாமே, அதே கட்சியை சேர்ந்தவர்கள்
ஆதரிக்கிறது.
ஆதரிக்கும்னு சொல்லி ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணாங்க. இது ஒரு முன்னுதாரணம். ஸோ அந்த அடிப்படையில் கூட்டணி தர்மத்தை திமுக மீறிவிட்டது அப்படிங்கிறது தான் காங்கிரசினுடைய உள்வட்டத்தில் இருப்பவருடைய ஒரு கருத்தாக இருக்கிறது, கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது.
கட்சிக்குள்ள இருக்கிற கட்சி கட்சிக்குள்ள இருக்கிற
ஸோ அந்த அடிப்படையில் இந்த வெற்றி என்பது மிக எளிது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பதினஞ்சு நாட்கள் நூற்றம்பது கிலோமீட்டர் இரவும் பகலும் நடந்தோம். வேட்பாளர் உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு போன வேட்பாளர் வந்து சொல்றார், அவ்வளவு சிரமப்படவே தேவையில்லை.
சுருக்கமா
ஆனாலும் கூட ஒரு தேர்தல் சம்பிரதாயத்தின் அடிப்படையில் போறாங்க. நிச்சய வெற்றி ஐயா சொன்னது மாதிரி ஒரு லட்சம் இல்லை ஒன்றரை லட்சம் பேர்த்துல கூட அவர் ஜெயிக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏனென்றால் எதிரி களத்தில் வலுவானவர்கள் இல்லை, பயிற்சி பெற்றவர்களும் திமுகவுக்கு இணையான அல்லது அதற்கு அடுத்த நிலையிலே வலிமை பெற்றவர்கள் களத்தில் இல்லாததால் இந்த வெற்றி ஆட்சி கட்சியான திமுகவுக்கு எளிது.
இல்லை, எளிதாக இருக்கும். திரு சேகரையர், நீங்க களத்துல பாக்குறீங்க, ஒவ்வொரு கட்சியுமே மிகப்பெரிய அளவுக்கு டெல்லியில வந்து தன்னுடைய இடத்தை தக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு போராட்டத்துல இருக்கிறாங்க. எந்தெந்த கட்சி என்னென்ன மாதிரியான உத்திகளை கையாண்டு இருக்கிறார்கள், யாருக்கு அது கைகூடக்கூடும்?
இல்ல, இன்று இன்று இப்ப இந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கார். ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் ஐம்பது சதவீதம் வாங்கின பிஜேபி இதை தவிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெல்லி முனிசிபல் கார்பரேஷன்ல ஆம் ஆத்மி பார்ட்டி ஆட்சிக்கு வந்தது, பிஜேபியை தோக்கடித்து. இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் டெல்லியில்
ஒரு சின்ன குறுக்கீடு மட்டும், அதுக்கு சேர்த்தே பதில் சொல்லிடுங்க. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி அடைகின்ற கட்சிகள் சட்டப்பேரவையில அதே வெற்றியை ஈட்ட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதற்கு நிறைய மாநிலங்கள்ல நடந்த தேர்தல்கள்ல நம்ம உதாரணமா சொல்ல முடியும். டெல்லியில ஏழு இடங்களுமே பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருந்தாலும் கூட இது அப்படியே சட்டப்பேரவைக்கு பொருந்துமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதானே செய்யுது.
இல்ல அது இருக்கு. ஆனா இந்த தடவை பாருங்க, நிலைமை மாறி போயிடுச்சு. இந்த கடந்த ரெண்டு ஆண்டு காலத்துல கேஜ்ரிவால் அரசில் நடந்த ஊழல்கள், அந்த ஊழல் வெளியில வந்து பாருங்க, அவர் மேல பொய் குற்றச்சாட்டுன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா சுப்ரீம் கோர்ட் எவ்வளவு நாள் கழிச்சு பெயில் கொடுத்தாங்க? அது ஜாமீன்ல விடும்பொழுது என்ன கண்டிஷன் போட்டிருக்காங்க? அவர் முதல்வர் அலுவலகத்துக்கு போக முடியாது, முதல்வர் கோப்புகளை பார்க்க முடியாது. இப்ப கூட அவர் திருப்பி வந்து ஜெயிச்சாருன்னா திருப்பி மீண்டும் முதல்வர் ஆகிறதுக்கு கோர்ட்ல போய் பெயில் கண்டிஷனை மாத்திக்கணும்.
அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அவர் திருப்பி திருப்பி என்ன பண்ணாரு, முதல்ல அதிஷி முதல்வராக்கினாரு. இப்ப என்ன சொல்றாரு, நான் தான் முதல்வரா வருவேங்கிறாரு. அண்ட் பணத்தை பொறுத்தப்பட்டு செலவு பார்த்தீங்கன்னா, இப்ப ஆம் ஆத்மி பார்ட்டி ஆதரவாளர் டெல்லியில நான் சுத்திட்டு இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன், பணம் விநியோகம் பண்றாங்க. பஞ்சாபிலிருந்து பஞ்சாப் அமைச்சர்கள் இங்க சுத்தி கொண்டு இருந்தார்கள். டெல்லி போலீஸ் அவர் வண்டிகளை பறித்து இப்ப பணம் பறிமுதல் ஆயிருக்கிறது. பணத்தை பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் செலவழிக்கிறார்கள், காங்கிரஸ் தலைவர்கள் உட்பட. டெல்லியில எல்லாரும் செலவழிக்கிறாங்க, அதை பத்தி இல்ல. ஆனா இஷ்யூ என்னன்னா, இந்த தடவை பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து பதினஞ்சு இருபது தொகுதிகள் இருக்குது, எங்க சிறுபான்மையர்கள் அதிகமா இருக்கிறார்கள். அந்த இடத்துல காங்கிரஸ் கான்சென்ட்ரேஷன் அந்த தொகுதிகளில் தான் இருக்கிறது. எது ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஒரு கவலை தருகிறது. ஏன்னா காங்கிரஸோட ஓட்டு அதிகமானால் ஆம் ஆத்மி ஓட்டு குறையும். அப்படி குறைந்தாலும் அது பிஜேபிக்கு லாபம் ஏற்படக்கூடும், அதுல சீட்டு குறையலாம். ஆனா அதே நேரத்தில் நீங்க இப்ப பாத்தீங்கன்னா பதினஞ்சுல ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு அறுபத்தி ஏழு சீட்டு ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபது வந்த போது அது அறுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. இப்ப இந்த தடவை அவருக்கு எவ்வளவு சீட்டு குறையும்? இருபது சீட்டு குறைஞ்சா கூட நாற்பத்தி ரெண்டு வந்து கூட பாத்தீங்கன்னா அது மெஜாரிட்டி மார்க் மேல இருக்குது. ஆனா இதுல உள்ள பிரச்சனை என்னன்னா, கட்சிக்குள்ள ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சிக்குள்ள கேஜ்ரிவால் எதிர்த்து ரொம்ப பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பல பேர் கட்சியை விட்டுட்டாங்க. ஏன்னா இவர் நம்பர் டூ தயாரிக்கவே இல்லை. முதல்ல தன் மனைவியே நம்பர் டூ ஆக்கணும்னு பார்த்தாரு சுனிதா கேஜ்ரிவால. அதுக்கு பிறகு அத்திஷியை அவர் உப்புக்கு சாப்பா உட்காத்தி வச்சிருக்காரு. கட்சிக்குள்ள அப்புறம் இந்த தேர்தல் பிரச்சாரம் பாத்தீங்கன்னா கேஜ்ரிவால் தேர்தல்ல ஆம் ஆத்மி பார்ட்டி கூட அவர் பேசுறது இல்ல, தன்னை பத்தி தான் பேசுறாரு. மீண்டும் கேஜ்ரிவால், மீண்டும் கேஜ்ரிவால் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு போயிருக்காரு. இதனால அவர் அதிகமா விமர்சனம் செய்யறது காங்கிரஸ் தலைவர்களும். காங்கிரஸ் என்ன நினைக்கிறார்கள், நம்ம இந்த தடவை பண்ணலைன்னா நம்ம கேஜ்ரிவால் திருப்பி வரக்கூடாதுன்னு நினைக்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க.
நான்கு விருந்தினர்கள் நான்கு விருந்தினர்கள் எல்லாருடைய கருத்தும் கேட்டு நீங்க சொல்றது புரியும். எல்லாருக்குமே நெருக்கடி இருக்கு, இருந்தாலும் ஆம் ஆத்மிக்கு கூடுதல் நெருக்கடி இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லும்போது புரிஞ்சு முடியும். திரு முருகையன், இப்போ இரண்டு முறை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் வெற்றி அடைந்தாலும் கூட இந்த முறை விட்டு கொடுத்திருக்காங்க, கூட்டணிக்குள்ள ஒரு தர்மம் பேசி முடிவெடுத்திருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கட்டும். ஆனா இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கான ஒரு நல்ல அறுவடையை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால சமரசம் எங்களுக்குள்ள போயிருக்கிறோம் அப்படின்னு செல்வ பெருந்தகையை சொல்லியிருக்கிறார். அதன் மாதிரி ஒரு உடன்பாடு இருக்கா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப விட்டு கொடுத்ததன் காரணமா அதிகமான தொகுதிகள் கிடைப்பதற்கான வாக்கு வாய்ப்பு இருக்கா?
முதலில் டெல்லி தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் ஷீலா தீட்சித் தலைமையில் வந்து இரண்டு முறை நல்ல சிறப்பான ஆட்சியை எந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் சிறந்த ஆட்சியை சிற இல்லை அதை தான் பேச வேண்டும்.
ரொம்ப சுருக்கமா நான் ஈரோடு கிழக்கு பத்தி கேட்டா டெல்லிக்கு போயிட்டீங்க.
சிறந்த ஆட்சியை அவர்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் பெரிய ஊழல் குற்றச்சாட்டு, அண்ணா ஹசாரே தலைமையில் மிகப்பெரிய உண்ணாவிரதம் இருந்தது. ரைட் ஹேண்டாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அதாவது உத்தமர், எந்த ஊழலுக்கும் ஆட்படாதவர் என்ற அடிப்படையில் ஷீலா தீட்சித் ஆட்சியை விட ஒரு சிறந்த மனிதராக இருப்பார் என்று நம்பி அவர்களுக்கு வாக்களித்தார்கள். காங்கிரஸ் ஓட்டு அப்படியே, ஆமா, பிஜேபி ஓட்டு பிஜேபி கிட்ட தான் இருக்கும், காங்கிரஸ் ஓட்டு தான் அப்படியே மீறி அப்படியே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போய் அவர் ஆட்சிக்கு வந்தார், எல்லாம் பண்ணார்.
சுருக்கமா சுருக்கமா
ஆனா இப்போ வந்து அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு, யார் உத்தமராக இருப்பார் என்று நினைத்தார்களோ அவர்கள் மீது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டை சாட்டி ஒரு ஆண்டு காலம் சிறையில் வந்து பிஜேபி அரசு அடைத்தது. அந்த மக்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஓர் ஆண்டுகள் சிறையில் அடைத்து வதைத்து விட்டது, துன்புறுத்தி விட்டது என்று அந்த மக்கள் நினைத்தால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு அதிகமாக விழும். அப்படி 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 நாடாளுமன்ற தேர்தல் வேறு, எப்பவுமே அங்க நாடாளுமன்ற தேர்தல் கொஞ்சம் வேறு, சட்டமன்ற தேர்தல் கொஞ்சம் மாறுபட்ட கருத்தில் இருப்பாங்க.
நாடாளுமன்ற தேர்தல் அப்படி நினைக்கலையே.
அது மாதிரி இருந்தால் அரவிந்த் கெஜ்ரிவால் துன்புறுத்தப்பட்டார் என்று மக்கள் நம்பும் பட்சத்தில் அவர் மீது அனுதாபப்பட்டால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல டெல்லியில வந்து டெல்லி ஆட்சி அங்கே இருக்கிறது, மாநிலத்திலையும் டெல்லியிலையும் வந்து அதே ஆட்சி இருந்தால் நாம் நம்முடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம், நமக்கு நல்லது கிடைக்கும் என்று அந்த மக்கள் நம்பினால் ஒரு கால் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை துன்புறுத்தி விட்டார்கள், அது வந்து சரியில்லை அப்படின்னு நினைச்சால் பிஜேபிக்கு வரும்.
ஈரோடு ஈரோடு மேட்டர் ஈரோடு மேட்டர் மட்டும் முடிச்சிருங்க
எங்களுக்கு காங்கிரசுக்கு வந்து காங்கிரஸை பொறுத்தவரையில் வந்து இவங்களை ஆட்சியெல்லாம் விட வந்து சிலாஜித் சிறப்பு ஆட்சி நடத்தினார், எனவே வந்து மீண்டும் காங்கிரசுக்கே நாம் ஆதரவு அளிக்கலாம் என்று நினைக்கும் பட்சத்தில் காங்கிரசுக்கு வாய்ப்பளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி இளம் தலைவர் ராகுல் காந்தியை ஆதரித்து அவர்கள் கையை உயர்த்த வேண்டும், உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று மக்கள் கருதும் பட்சத்தில் அவர் தேசிய அளவில் அவர்கள் சிந்திப்பார்களே ஆனால் காங்கிரசுக்கு வாய்ப்பளிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் முக்கியம்.
சுருக்கமா சுருக்கமா.
நீங்க இடைத்தேர்தல் என்ன கேட்கிறீங்க?
ஈரோட்ல விட்டு கொடுத்தன் காரணமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான பலனை காங்கிரஸ் அனுபவிக்குமா? சுருக்கமா.
அது எங்களுக்குள் இருக்கிற உடன்பாட்டினுடைய உச்சம், உடன்பாட்டினுடைய அது வந்து மர்மம்.
ஓ
அதை உங்களிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சரி,
இந்த தொகுதியை விட்டு கொடுத்தோம் என்றால் எங்களுக்காக இன்னும் ரெண்டு தொகுதியை கூட கொடுக்கலாம், அஞ்சு தொகுதியை கூட கொடுக்கலாம், அது வந்து இருக்கலாம்.
அதைத்தான் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காருன்றதை நான் சொல்லிட்டேன்.
நாங்கள் நாங்கள் எந்த மன கருத்து வேறுபாடையும் இந்த தேர்தலில் காட்டவில்லை.
காட்டல.
நாங்கள் வந்து ஒற்றுமையாக செயலாற்றுகிறோம்.
சரி
அதனுடைய பலனை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எங்களுக்கு கிடைக்கலாம் என்று நம்புகிறேன்.
சரி சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உங்க நம்பிக்கை கை கொடுட்டோம். திரு வசீகரன், இப்போ மத்த இரண்டு கட்சிகளை விடவும் ஆம் ஆத்மிக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது ஆட்சியை தக்க வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அப்போ வந்து இன்னும் கூட கூடுதல் ஒரு துளி கூடுதல் நெருக்கடி அப்படின்னா ஆம் ஆத்மிக்கு தான். அதை எப்படி கையாண்டு கொண்டு இருக்கிறது ஆம் ஆத்மி? சுருக்கமா.
மத்தியில கொண்டு போயிருக்கிறோம். இங்க உள்ள பிஜேபியுடைய அடாவடிகளை கண்டிப்பாக மக்கள் அங்க நல்லா பாக்குறாங்க. இன்னும் சொன்னாங்க, காங்கிரஸ் ஒரு காலத்துல வந்து ஆம் ஆத்மி ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும் பேசினாங்க. இப்ப ஜனங்க எல்லாம் சிறுபான்மை மக்களா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு காங்கிரஸ் ஓட்டு போட்டா பிஜேபி வந்துரும் அப்படிங்கறது அவங்க எல்லாருமே தெளிவா இருக்கிறாங்க. பிஜேபி வரக்கூடாதுங்கிறதுல நிறைய பேர் முக்கியமா இருக்கிறாங்க. இவர்கள் இந்த இப்போ சொல்லக்கூடிய கெஜ்ரிவால் மேல கெஜ்ரிவால் பேரை சொல்லி தான் பண்றாங்க. ஒரு காலத்துல மோடியை சொல்லி தான் பண்ணாங்க. மோடி மோடின்னு தான் எல்லாமே பிரச்சாரம் போல இருந்தது. இப்பதான் இந்த தேர்தல் மட்டும் தான் பாஜகன்னு இருக்குது. அது மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப இல்ல, முதல் தேர்தலே பாஞ்சால் கெஜ்ரிவால்னு முதல்ல வந்தவரே அவர் தான். கெஜ்ரிவாலை முன்னிறுத்தி தான் எங்க பார்ட்டி. எங்களுக்கு நிறைய லீடர்ஸ் எல்லாம் கிடையாது, எங்க பார்ட்டிக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே வந்து பிஜேபி அவர் பத்திரிகையாளர்கள் பேர்ல ஒரு பிஜேபி காரராக தான் உட்கார்ந்துருக்காரு. பிஜேபின்னு சொல்லி உட்கார்ந்துருக்காங்க. என்ன அவர் என்ன சொல்றாரு, கட்சிக்குள்ள சண்டைங்கிறாரு, பம்புங்கிறாரு, கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு தானேங்க, ஏங்க யோசிக்கிறீங்க? குற்றச்சாட்டுக்கு ஏங்க நாங்க பயப்படணும்? குற்றச்சாட்டு தான் நிரூபிக்கப்பட்டதானங்க. எதுக்கு வந்து குற்றச்சாட்டு உள்ளவரை போய் ஊழல் பட்டார் ஊழல் பட்டாருன்னு நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? ரைட்ஸ் இருக்கு. ஆகையினால மக்கள் அது தெளிவா புரிஞ்சிருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் மீது தொடர்ந்து ஆட்சி கட்டில் ஏறி உட்கார்ந்த காலத்துல இருந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்கிறது டெல்லி மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பிஜேபி என்னதான் எங்க மேல வந்து எவ்வளவுதான் வாரி வாரி சேற்றை பூசினாலும் அது கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த தடவை பலிக்காது. இவர்கள் பண்ற இப்ப பண்ண என்னன்னு கேட்டா, இப்ப தேர்தல் நேரத்துல எப்படியெல்லாம் டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால எப்படியாவது தோக்கடிச்சிடணும், மத்ததெல்லாம் மத்த அதுக்கான வேலைகளை அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தரமான தரம் தாழ்ந்த வேலையை செய்யறாங்கன்னு தான் நானும் கண்கூட பார்த்து வச்சு சொல்றேன். அதனால இது வந்து ஆம் ஆத்மி கட்சி இந்த தேர்தல்ல இவர்கள் முடிந்த அளவு இவர் ஜெயிச்சிருவாங்க நம்பிக்கை இவர்களுக்கு இல்ல. பிஜேபிக்கு ஜெயிச்சிருவாங்க நம்பிக்கை இல்ல. சீட்டுகளையாவது எப்படியாவது குறைச்சிடணும், அதுக்கு என்னென்னலாம் யுக்திகளை பயன்படுத்தலான்ட்டு அலையறாங்க. இதுதான் டெல்லியினுடைய கல நிலவரம்.
அதான் எப்படிப்பட்ட பிரதான கட்சிகளாக இருந்தாலும் எல்லாரையும் முறியடித்து மீண்டும் ஆட்சியில் அமர்வோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையா ஒரு வெளிப்படுத்திருக்கீங்க.
கண்டிப்பா.
திரு துரைகருணா, இப்போ டெல்லியோட இடத்த வந்து பிடிச்சாகணுன்றது எல்லா பக்கமும் போட்டி இருந்தாலும் கூட ஆர் எஸ் எஸ் உடைய கடந்த காலம், இப்ப சமீபத்துல ஹரியானா பார்க்கலாம், மகாராஷ்டிரா பார்க்கலாம், அவர்களுடைய பங்களிப்பு கூடுதலாக இருந்து பார்க்கிறோம். அதனால இந்த முறையும் பாஜகவுக்கு ஆதரவாக ஆர் எஸ் எஸ் செயல்கின்ற அந்த செயல்பாடுகளை நம்ம உற்று கவனிக்கிறோம். அதை பத்தியும் சொல்லுங்க ஒப்பிட்டு. அதே மாதிரி ஈரோடு கிழக்கு இதை பத்தியும் சுருக்கமா சொல்லுங்க.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் மூன்றாவது முறையாகவும் மத்திய ஆட்சி கட்சியாக அவர் பொறுப்பில் வந்திருக்கிறாங்க. பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சியும் தனித்த ஆட்சியும் இருக்கிறாங்க.
சுருக்கமா
எனவே தலைநகர் டெல்லியில் இந்த முறை நிச்சயமாக இந்த ரெட்டை என்ஜின் அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தினுடைய ஒரு வீச்சாக அங்கே ஆட்சியை பிடிக்க வேணும். பத்தாண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இதை முன்னிறுத்தி பேசுகிறாங்க. நிச்சயம் மக்கள், ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மிகச்சிறந்த அதிகாரியாக உயர்ந்த நிலையில் இருந்தவர், ஒரு நல்லாட்சியை தருவார் என்கிற நம்பிக்கையில் இரண்டு முறை வாக்களித்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை குறையுமேயானால் குறையுமேயானால் நிச்சயமாக பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நாம பார்க்கிறோம். ஆனால் முதல் சுற்றிலே நம்ம இதை பேசிட்டோம் நிறையா.
சுருக்கமா,
இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது நிச்சயமா இருக்கும்.
அதெல்லாம் சுருக்கமா.
அதன் மூலமாக காங்கிரசுக்கு நாலு தொகுதி ஆறு தொகுதி ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு.
குறை
ஏன்னா எல்லா அரசியல் கட்சியிலும் சிபிஐ, சிபிஎம், விசிக, மதிமுக ஆஹ் அவங்களும் நாலு சீட்டு அஞ்சு சீட்டு இரட்டை இலக்கம் வேணுங்கிறாங்க.
எல்லாரையும் சமாளிக்க வேண்டிய அவசியம் இருக்கு, அதனால குறைவுதான். நிறைவு கருத்தா நிறை நிறைவு கருத்தா இருக்கு.
ஆறு ஆறுன்னு ஆறு ஆறுன்னு முடியாது. அப்படி வருகிற பொழுது இதை விட கூடுதலாக கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவு என்று கருதுகிறேன்.
திரு சேகர் ஐயர், நிறைவு கருத்தா சுருக்கமா.
இல்ல, டெல்லியில் ஒரு மாற்றம் தெரிகிறது. நானும் டெல்லியில் இருந்தான் பேசுகிறேன். டெல்லியில் நாற்பது வருஷமா நான் இருக்கிறேன். டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்ன இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று இல்லை. அவர் மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டு கோர்ட்டு தான் அவருக்கு பெயில் கொடுத்து அனுப்பிச்சிருக்கு. இத்தனை நாள் அவங்க தலைவர்கள் உள்ள வைத்தது கோர்ட்டு.
யார் கொடு வேற யார் கொடுப்பா? நீங்களா கொடுப்பீங்க?
அதனால வசீகரன் வசீகரன் என்ன வேணா சொல்லலாம், என்ன பிஜேபி ஆதரவாளர் சொல்லலாம், என்ன சொல்லலாம்.
கோர்ட்டு தான் கோர்ட்டு தான் பெயில் கொடுக்க முடியும்.
ஆனா நான் டெல்லி வாசி, நான் சொல்லுகிறேன், நான் பார்க்க மீண்டும் கேஜ்ரிவால் மீண்டும் கேஜ்ரிவால் முதல்வர் ஆவது ரொம்ப கஷ்டம்.
நீங்களும் என்ன வேணாலும் சொல்லலாம், கோர்ட்டு தான் பெயில். தோத்துதாங்க பெயில் கொடுக்க முடியும். அந்த அடிப்படை கூட உங்களுக்கு தெரியலையா? மீண்டும் கெஜ்ரிவால் முதலமைச்சராக போகிறார், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
என்ன வேணா வசீகரன் சொல்லிக்கலாம், வசீகரன் என்ன வேணா டெல்லியில உங்களுக்கு புழுகலாம், ஆனா அது உண்மை இல்லை. உண்மை நிலவரம் என்னன்னா
நானும் டெல்லியில் தான் இருக்கிறேன்,
இல்ல,
டெல்லி மக்கள்
எனக்கு உண்மை தெரியும்.
நலமான உரையாடலா இருக்கட்டும், நலமான உரையாடலா இருக்கட்டும், நலமான உரையாடலா இருக்கட்டும்.
நீங்க வெறி பிடித்து பேசுகிறீர்கள், வெறி பிடித்து அலைகிறீர்கள்.
சரி, எல்லாருமே அவங்க கருத்தை முன்வைக்கலாம். ஆனாலும் நாளை வாக்குப்பதிவு எட்டாம் தேதி முடிவுகள் தெரியத்தான் போகிறது. யார் சொல்வது பலிக்கிறது என்பதை அப்போது பார்த்துக் கொள்ளலாம். பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே.
நன்றி, வணக்கம், நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் எல்ஐசியின் ஜீவன் உத்சவ், கொண்டாட்டத்திற்கான உத்தரவாதம்.